ஹாய் வணக்கம், வாங்க MOHU CHANNEL போகலாம். இன்றைக்கி கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், உடச்ச கருப்பு உளுந்து. அதுக்கு கா கப்பு அரிசி இருந்தால் போதும். நான் எந்த அரிசி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி அரிசி கா கப்பு எடுத்திருக்கேன். நாட்டு சக்கரை வாங்கி நாட்டு நாட்டு சக்கரை வச்சுருக்கேன், ஏலக்காய் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கருப்பு உளுந்தை ஃபஸ்ட்டு நல்லா நம்ம இப்படி வறுத்துக்கணும். நல்லா வறுப்பட்ட உடனே நமக்கு உளுந்து வாசம் வரும். அந்த வாசம் வர கண்டிஷனுக்கு நல்லா வறுப்பட்டுனா நம்ம இறக்கிற வேண்டியது தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக செவந்திருக்கும். இப்போ இந்த கண்டிஷன் நம்ம இறக்கிற வேண்டியது தான். அப்புறம் இந்த அரிசியையும் நம்ம நல்லா அப்படி வறுத்துக்கலாம். இதோடு நம்ம ரெண்டு ஏலக்காவை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம இப்போ எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த மயில் வந்து எப்படி நான் இடையில காட்டியிருப்பேன் உங்களுக்கு. அந்த மயில் வந்து எப்படி வந்துச்சுன்னா, நான் இங்கே பின்னாடி எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நிறைய மரம், மயில், நிறைய குருவிங்க, நிறைய அணிலுங்க அப்படி இருக்குது. நான் அதனால் பின்னாடி பொட்டுக்கடலையும் தண்ணியும் வச்சுருக்கேன். அந்த தண்ணியை குடிக்க தினமும் அந்த மயில் வந்து தண்ணி குடிச்சிட்டு பொட்டுக்கடலை சாப்பிட்டுட்டு போகும். நீங்களும் அதுமாரி உங்கள் வீட்டு பின்ன பின்னாடி சைடு இடம் இருந்தாலோ இல்லை மாடியிலையோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொஞ்சம் தீனி ஏதாவது வைங்க. நம்மளால் தினையெல்லாம் வாங்கி போட முடியாது. ஏதோ நம்ம கையில் இருக்க பொட்டுக்கடலை, ஏதாவது அரிசி இதுமாரி கொஞ்சம் கொண்டு போய் போடுங்க. இந்த வெயில் நேரத்தில் பறவைகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நான் வெந்நீர் வச்சுட்டேன். மாவை இது மாதிரி கரைச்சி தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்புறம் இதை கலந்து நம்ம வெந்நீரில் கலந்து நல்லா இது பண்ணுவோம். கஞ்சி மாதிரி வந்துடும். அரிசி கலந்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கைவிடாமல் கிண்டணும், சீக்கிரம் திக்காயிடும். நம்ம நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லம் இது பண்ணி கலந்து கொடுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை, சுத்தமான நாட்டு சர்க்கரை தான் நான் ரெண்டு மூணு நாட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் மண் கிடையாது. நீங்கள் வெல்லம் ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா வெந்நீரில் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி இதில் ஊற்றி இது பண்ணி சாப்பிடுங்க. நம்ம ஏற்கனவே இதில் ஏலக்காய் போட்டிருக்கிறதுனால நம்ம பெருசாக வாசனைக்கு நமக்கு எதுக்கும் தேவையில்லை. இதே ஏலக்காய் போட செம்மையாக வாசனையாக இருக்கும். இதே கருப்பு உளுந்து யூஸ் பண்ணி நான் பாருங்கள் இட்லி பொடி அடிச்சிருக்கேன். பயங்கர டேஸ்ட்டுங்க, செம வாசம் வேறு, நல்ல வாசம் நல்லா இருந்துச்சு. நம்ம மேக்ஸிமம் இப்போ கருப்பு உளுந்து அதிகமாக எதுக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் பர்சனலாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பசும்பால் இல்லை பாக்கெட் பால் ஏதாவது ஒரு பால் சேர்த்து குடிங்க, இன்னும் ஹெல்த்தி. கண்டிப்பாக நம்ம வீட்டில் செஞ்சு நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறவங்க வீட்டில், சாரி அது முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு வாரம் ஒரு டைம் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் கண்டிப்பாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நம்ம பாட்டியெல்லாம் நம்ம ஏஜ் அட்டன் பண்ணும்போது நமக்கு வந்து பச்சையாகவே அதை ம முட்டையில் கலந்து கொடுப்பாங்க. நம்ம சாப்பிட மாட்டோம். நிறைய பேர் நான் சாப்பிட்டதில்ல, நான்லாம் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டதே இல்லை. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது மாதிரி கொடுத்தாக்கா குடிப்பாங்க. முன்கூட்டியே நம்ம இது மாதிரிலாம் கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணும்போது இந்த பெயின் இந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும் உடம்புக்கு. இங்கே பாருங்கள், ஃபைனலாக கஞ்சி இப்படி தான் இருக்குது. உங்களுக்கு பால் வேணும்னா கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து திக்காக இருந்தாலே சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் இப்படி தண்ணியாக இருந்து கொடுத்தீங்கன்னா சூடாக டக்குன்னு குடிச்சிருவாங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.